அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இருக்கும்படியான அகில உலகத்திற்கும் முதலிலே தெய்வங்கள் இருக்கிறது என்று உணர்த்தக்கூடியது பம்ப உடுக்கை. பம்ப உடுக்கை, கை சிலம்பு, கரகாட்டம் அப்படி என்று சொல்லக்கூடிய அம்மனாட்டம் அப்படி என்று சொல்லக்கூடியது இன்று அனைத்து பொதுமக்களுக்கும் தெய்வம் இருக்கிறது, இது உண்மையான தெய்வம் தானா அப்படி என்று உணர்த்தக்கூடியது பம்ப உடுக்கை. அப்பேற்பட்ட இந்த பம்ப உடுக்கை நிகழ்ச்சியில முந்தி முதலாக விநாயகப் பெருமான் இந்த கலை நிகழ்ச்சியில செங்கல்பட்டு மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருந்து வந்து இதோ இருக்கும்படியான பண்ருட்டி நன்னகரத்திலே இதோ அன்னார் திருவாளர் ஐயா திரு கவி பாரதி இன்னும் கிராமிய கலைக்குழு நடத்தும் இந்த சோழன் உலக சாதனை நிகழ்ச்சியிலே எங்களை அழைத்து இதோ இருக்கும்படியான அண்ணார் இன்னும் பெருமைக்குரிய இன்னும் பார்த்திபன் அண்ணார் அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருக்கும் அனைத்து கிராமிய கலைக்குழு நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோ முந்தி முதலாக விநாயக பெருமான் ஆவென்று வாய் திறந்து
விநாயகா
ஆவென்று வாய் திறந்து நல்ல போ வல்வினைகள் போகும் அல்லல் போ வல்வினைகள் போ அன்னை வயற்றினில் பிறந்ததோ தொல்லை போகும் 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 நல்ல குணமா மதுரை கோபுரத்தில் வைத்திருக்கும் எந்த செல்வ கணபதியே கை தொழுதேன் உனை நான்.
ஐந்து கரத்தனை
விநாயகா
எக்காரியங்கள் செய்தாலும் முந்தி முதலாக விநாயக பெருமானை நந்தன வழிபாடு செய்ய வேண்டும்.
ஆமாங்க, ஆமா,
அப்பேற்பட்ட உலகத்தின் தன்னிலே முந்தி முதற் கடவுள்.
ஆமாங்க, முதற்கடவுள்.
ஆமாங்க, யாரு? அந்த விநாயக பெருமான்.
விநாயக பெருமான். ஆமாங்க,
ஐந்து கரத்தனை அப்பானை முகவும் தன்னை
முகமும் தன்னை
இந்த இளம்பிறை போல இச்சினை
விநாயகா நாயகா நாயகா
இந்த இளம்பி நாள கொழுந்தினை
கொழுந்தினை
பொந்தியில் வைத்தடி அழகான தீவனூர் எல்லை, அழகான தீவனூர் எல்லையில் பதியமர்ந்த
பதியமர்ந்த
முகத்தோடு
ஆஹா.
ஐங்கரா ஜலுதிக்கு வந்து தகுவா.
அப்பேற்பட்ட விநாயகப் பெருமான் எப்படி வர பத்தியா? கைத்தலை நிறை கண்ணி கைத்தலை நிறை கனி அப்ப மூடவல் பொறி கப்பிய கரிமுகனை அடிமேலே.
கைத்தலை நிறைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேனே.
கைத்தலை நிறை கனி அப்ப மூடவல் பொறி கப்பிய கரிமுகனை அடிமேலே.
கைத்தலை நிறைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேனே.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவை.
அப்பனே விநாயகா.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவை கற்பக இணைதிலும் கடிதாகும்.
கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைப்பவை கற்பக இணை வினை பெருமானவ.
மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகள் மற்பட பிறை சூழ மதயானை.
கைத்தலை நிறைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேனே.
மத்தள வயரனை உத்தமை புதல்வனை.
விநாயகா.
மத்தள வயரனை உத்தமை புதல்வனை மற்பட மலர்கள் கொண்டு பணிவோமே.
கைத்தலை நிறைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுக அடிவேனே.
முத்தமிழ் அடைவினை முப்படி கிரிதனில் முத்தமிழ் எழுதிய முதலோனே.
அப்ப கைத்தலை நீரைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் நடிவேனே.
அங்க முப்புரையதி செய்த அச்சுதல் உரைகிறதோ அச்சது பொடி செய்த அது தீரை.
அப்ப கைத்தலை நீரைகனி அப்பன் மூடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிவேனவே.
கைத்தல நிறைகளி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேனே.
கைத்தலை நிரகனி அப்பன் முடவல் பொடி கப்பிய கரிமுகன் அடிவேனே.
கைத்தல நிறகளி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேனே.
அடிவே விநாயகா.
கலைகள் என்பது ஆய கலைகள் 64.
ஆஹா.
அந்த 64 கலைகளுக்கும் உடையப்பட்டவள். 64 கலைகளுக்கும் உடையப்பட்டவள் அதோ இருக்கும்படியான சாரதாம்பாள் சரஸ்வதி.
கலை அலை மலை என்று சொல்லக்கூடிய
இந்த சரஸ்வதி தேவி யார் என்று சொன்னால், அதோ இருக்கும்படியான பிரம்மனு நம்மளை படைக்கும்படியான கர்த்தா. பிரம்மனுடைய நாவிலே குடியிருப்பவள் சரஸ்வதி. அது மட்டும்தான் இல்ல, இங்க அமர்ந்திருக்கும்படியான ஈ எறும்பு 8000 கோடி ஜீவாத்மா நாவிலே குடியிருக்கும்படியான கலைமகள். இந்த கலைமகளாகப்பட்டவள் நம்மளுடைய நாவிலே இல்லை என்றா
பேசும் வல்லமையை இழந்து விடுவோம்.
நம்ம பேசும் வல்லமை இழந்தது மட்டும் இல்லை, ஊமை என்று சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட இன்றைய நாளிலே இதோ இருக்கும்படியான பார்த்திபன் அண்ணார் இவர்கள் அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துறாங்கன்னா, சரஸ்வதி சரஸ்வதி என்ற நாவினில் சரிவா அளிக்கவாவா.
ஆஹா. ஆமா. ஆஹா. கலைமகளே, அப்பேற்பட்ட கலைவாணி வா வா கலைவாணி வந்தருளும் நேரம் அம்மா வா வா கலைவாணி.
வா வா கலைவாணி வந்தருளும் நேரம் அம்மா, வா வா கலைவாணி.
அம்மா வா வா கலைவாணி வந்த மறு நேரம் அம்மா வா வா கலைவாணி வா வா.
அம்மா வா வா கலைவாணி வந்தருளும் நேரம் தாயே, வா வா கலைவாணி கலைவாணி.
அவா வா கலைவாணி வந்த மறு நேரம் அம்மா வா வா கலைவாணி.
அரணுடனாவிலம்மா ஆடு கலை மகளே,
அரணுடனா விளம்ப ஆடும் கலை மகளே.
அம்மா அரணுடனாவிலம்மா ஆடு கலை மகளே, சிவனுடனாவிலம்மா கலை மகளே, சிவனுடனாவிலம்மா.
அவா வா கலைவாணி வந்த மறு வேளை இது வா வா கலைவாணி.
தாயே வேண்டாமரைதனிலே வீற்றிருப்ப கலை மகளே,
ஆ
வேண்டாமரைதனிலே வீற்றிருப்ப கலை மகளே, தாண்டாமரைதனிலே கலை மகளே தாயே தவழும் கலை மகளே.
அவா வா கலைவாணி வந்த மறு வேளை இது வா வா கலைவாணி.
நாவில் குடியிருந்து நல்லோசை தருபவளா
தாயே
அம்மா, நாவில் குடியிருந்து நல்லோசை தருபவளா, குரலில் குடியிருந்து கலை மகளே கொஞ்சம் அடி பெற்றவளே கலை மகளே.
வா வா கலைவாணி வந்த மறு வேளை இது வா வா கலைவாணி.
எழுதும் பெரியவர்க்கு எழுத்தோலை நீயுமானா
தாயே
எனம்மா, எழுதும் பெரியவர்க்கு எழுத்தோலை நீயுமானாய், பாடும் பெரியவர்க்கு கலைமகளே, பாடும் பெரியவர்க்கு கலைமகளே பாட்டோலை நீயுமானாய்.
வா வா கலைவாணி வந்த மறு வேளை வா வா கலைவாணி, வா வா கலைவாணி, வந்த மறு வேலை இது, வா வா கலைவாணி.
கலை எனம்மா தாயே.
தாயாகப்பட்டவங்க கலைக்கெல்லாம் அதிகாரி. இந்த ஆய கலைகள் 64க்கு அதிகாரியா வழங்கக்கூடிய இந்த கலைமகள் தாய் அவங்கள வணங்கி விட்டோம்.
ஆஹா, உண்மைதான்.
இதோ இருக்கும்படியான அடுத்தபடியாக யார் என்றால், உலகத்திலே தமிழ் கடவுள் அதோ இருக்கும்படியான சிவபெருமான் நெற்றி கண்ணிலே 6 பொறிகளாகத்தானே பிறந்து கார்த்திகை பெண்கள் இடத்திலே வளர்ந்து முருகப்பெருமான், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், சரவணபாலன், சண்முகன், வேலாயுதன், வெற்றிவேலன் அப்படி என்று சொல்லக்கூடிய சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் கிடையாது, சுப்பிரமணிக்கு மிஞ்சிய தெய்வமும் கிடையாது.
ஆஹா, ஆமா, ஆஹா, ஆ, ஆமா, உண்மைதான். ஆஹா, ஆமா, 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 உண்மைதான். ஆஹா,
அப்பேற்பட்ட தமிழ் கடவுள் தமிழ் மூதாட்டி ஔவையாரிடமே
ஆமா. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று சொல்லி சுட்டி காட்டிய முருகப்பெருமான்.
அப்படி முருகப்பெருமான் அப்பேற்பட்ட தமிழ் கடவுள் ஆலால உண்டு மகனாக வந்து
ஆமா, ஆஹா, முருகா சண்முகா,
ஆலால உண்டு மகனாக வந்து அடியா தமக்குதவி
ஆ ஆ, முருகா கந்தையா,
பாலமிதுண்டி கனிவாய் தலை திறந்து பாலமிதுண்டி கனிவாய் தலை திறந்து 15 ஐத்தினை மறவே
முருகா,
வேளாண வள்ளி தனை நாடி வந்து மரமாக நின்ற குமரா அடியார ரட்சிக்க வருவாய் எங்க பண்டார வடிவேலா.
ஆஹா, முருகா சண்முகா சரவண பாலா முக்கணனின் புத்திரனே உக்ரவேலா.
அப்பேற்பட்ட வடிவேலன் எப்படி வர்றார் பாத்தியா?
தென்பழனி மலையோரும்
முருகா
தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரும் வேலோடு மயிலாடும் முருகா மயிலாடும். தென்பழனி மலையோரும் தென்பழனி மலையோரும் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரும் வேலோடு மயிலாடும் வேலோடு மயிலாடும்.
தென்பழனி மலையோரம் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரம் வேலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம்.
தென்பழனி மலையோரும் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரும் வேலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரும்.
தென்பழனி மலையோரம் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரம் வேலோடு மயிலாடும் வேலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம்.
அறுபடை வீடு கொண்டாய் அசுரரை போரில் வென்றாய்.
முருகா சண்முகா சண்முகா சண்முகா.
அறுபடை வீடு கொண்டாய் அசுரரை போரில் வென்றாய். மாறுபட சுரரை வென்று மயில் மீது நீ அமர்ந்தாய், மயில் மீது நீ அமர்ந்தாய்.
தென்பழனி மலையோரம் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரம் வேலோடு மயிலாடும் வேலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம்.
கனகுரவல்லிக்காக காட்டில் வெங்க மரமான
முருகா சண்முகா.
கனகுரவல்லிக்காக காட்டில் வெங்க மரமானாய். வேடுவ பெண்ணுக்காக வடிவேலா வெங்க மரமாக நின்றாய் வடிவேலா.
அப்ப தென்பழனி மலையோரம் தெல்லும் தமிழ் இசை பாடும் செந்தூரின் கடலோரம் வேலோடு மயிலாடும், வேலோடு மயிலாடும் தென்பழனி மலையோரம்.
கணக்குறவல்லிக்காக காட்டில் வெங்க மரமானாய், வேடுவ பெண்ணுக்காக வடிவேலா வெங்க மரமாக நின்றாய் வடிவேலா.
தென்பழனி மலையோரம் செல்லும் தமிழ் இசை பாடும்.